ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்னோபால் டெக்னிக். இது வந்து கடனை வந்து நம்ம எப்படி அடைக்கிறதுக்கான வழி அப்படின்றது தான். இப்போ நமக்கு தெரியும் நிறையா கடன் இருக்கும். இப்போ வந்து கிட்டத்தட்ட கிரெடிட் கார்டு இருக்கும், கார் லோன் இருக்கும், நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இஎம்ஐ ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி வந்து நிறையா கடன் இருக்கும். இப்போ நம்ம என்ன நினப்போன்னா, இப்போ பெரிய கடன் இருக்குது, அப்போ அதுக்கு வந்து வட்டியுமே ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ பெரிய கடனை நம்ம ஃபஸ்ட்டு கொடுப்போம், அப்புறம் வந்து இந்த சின்ன கடனை அடைக்கலாம் அப்படின்றத நம்ம நார்மலாகவே எப்போவுமே யோசிப்போம். பெரிய கடனை அடைக்கும் போது நமக்கு அது வந்து ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மேக்ஸிமம் எல்லாருமே பண்ணுற தப்பு என்னென்னா, அந்த பெரிய கடனை மட்டுமே ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுறது. இப்போ இந்த பெரிய கடனை மட்டுமே அடைக்கிறது வந்து ரொம்ப சாமானியம் இல்லை. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த சின்ன கடன்களுக்காக நம்ம கட்டவும் முடியாது. அந்த கடன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட்டுமே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கூட நான் சொல்கிறேனே, இப்போ ஒரு 25,000 ரூபா ஒரு இஎம்ஐ கடன் நமக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 14% வட்டி விகிதம் போட்டோம்னா மந்த்லி ஒரு 1250 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் வந்து இப்போ நமக்கு ஒரு கடன் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு கிரெடிட் கார்டு ஒரு 50,000 ரூபா கடன் இருக்குது அப்படின்றத வைப்போமே. ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு கார் லோனோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கடனை எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த 25,000 ரூபாய்க்கு வட்டி வந்து பார்த்தோம்னா 14% விழும். இந்த 50,000 ரூபாய்க்கு பார்த்தோன்னா 24% வட்டி விழும். இந்த 3 லேக்ஸ் கடனுக்கு பார்த்தோன்னா 9% வட்டி விழும். நமக்கு தெரியும் நார்மலாக. இப்போ நம்ம பெரிய கடன் இந்த 3 லட்ச ரூபா கடனை தான் நம்ம நார்மலாக டார்கெட் பண்ணுவோம். ஆனால் இந்த இடத்துல நம்ம பண்ணுற பெரிய தப்பே அதுதான். நம்ம இப்போ இதை வந்து ஸ்னோபால் டெக்னிக்கில் நம்ம வந்து அடைக்க ட்ரை பண்ணணும். அது எப்படி அப்படின்றத நம்ம இப்போ நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த 3 லட்ச ரூபா கடனுக்கு வந்து கார் லோன் கடனுமே 9% வட்டி தான் விழும்னு வைப்போமே. இந்த 50,000 ரூபா கடனுக்கு 24% வட்டி விழும். 25,000 ரூபா கடனுக்கு 14% வட்டி விழும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு சின்ன இதில் லோவாக இருக்கிற கடனை எடுத்துப்போம். இந்த 25,000 ரூபா கடனை எடுத்துக்கிடுவோம். 25,000 ரூபாய் கடனை நம்ம 1250 ரூபா அப்படின்ற இஎம்ஐயில் தான் நமக்கு விழும் 25,000 ரூபா கடன். சரியா? இப்போ இந்த 1250 ரூபா நமக்கு மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த 1250 ரூபா அமௌண்ட் இருக்கட்டுமே, நம்ம எக்ஸ்ட்ரா இந்த பெரிய கடனுக்கு வேறு கடனுக்கு நம்ம வச்சுருப்போம்ல, அதற்கான தொகையை ஒரு 5000 ரூபாயை சேர்த்து இந்த 1250 ரூபாயும் போட்டு நம்ம சேர்த்தோன்னா இப்போ 6250 ரூபா நமக்கு வரும். கரெக்ட் தானே? 1250 ரூபா ஒன்று நம்ம கட்ட வேண்டிய இஎம்ஐ.
எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 5000 ரூபா வைக்கணும். இந்த 5000 ரூபாயும் நம்ம பெரிய கடனுக்கு இல்லை அடுத்த ஒரு கடனுக்கு வச்சுருப்போம்ல, அதைத்தான் நான் சொல்கிறேன். அந்த 5000 ரூபாயும் இந்த 1250 ரூபாயும் சேர்த்தோன்னா 6250 ரூபா. இந்த 6250 ரூபாயவும் இந்த 25,000 ரூபா கடனுக்கு 4 மாதம் கட்டுனோம்னா அந்த 25,000 ரூபா கடன் அந்த 4 மாதத்தோடையே க்ளோஸ் ஆயிரும். கரெக்டாக? இப்போ நம்ம பெரிய கடனுக்கு நம்ம கவனம் செலுத்தும் போது அது அமௌண்ட்டுக்கு தக்கன நமக்கு ஆண்டுமே வந்து இன்க்ரீஸாக தான் இருக்கும். ஸோ அது இருக்கட்டும் அப்படியே. இப்போ இந்த 1250 ரூபாயோட இந்த பெரிய கடனுக்குள்ள ஒரு 5000 ரூபா அமௌண்ட்டை இதில் போட்டு 6250 ரூபா மணிக்கு நம்ம கட்டினோன்னா 4 மாதத்தில் உங்களுக்கான இந்த 25,000 ரூபா கடன் அடைஞ்சிரும். இப்போ இந்த கடன் அடைஞ்சிட்டுனா நமக்கு இப்போ அடுத்து இந்த 50,000 ரூபா கிரெடிட் கார்டு கடன் இருக்கும். கரெக்ட் தானே? அப்போ இந்த 50,000 ரூபாய்க்கு 24% வட்டி மணிக்க நம்ம வந்து மந்த்லி நம்ம கட்ட வேண்டிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா. சரியா? அப்போது நம்மகிட்ட பழைய கடனுக்கு நம்ம கட்டிக்கிட்டு இருந்த அந்த 1250 ரூபாயும் இந்த பெரிய கடனுக்கான 5000 ரூபாயும் அந்த அமௌண்ட்டையும் போட்டு இந்த 2500 ரூபா, இப்போ இந்த கிரெடிட் கார்டுக்கான கடன் இருக்கு இல்லையா 2500 ரூபா, இந்த அமௌண்ட்டையும் 3 அமௌண்ட்டையும் சேர்த்தோம்னா 8750 ரூபா. மறுபடியும் நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த 25,000 ரூபா கடனுக்கு நம்ம மாதம் 1250 ரூபா இஎம்ஐ கட்டணும்ல, இந்த 1250 ரூபா இஎம்ஐயும் எக்ஸ்ட்ரா நம்ம பெரிய கடனுக்கு வச்சுருந்த 5000 ரூபா கட்டணும்ல, இந்த 5000 ரூபாயும் நம்ம எப்போவுமே கிரெடிட் கார்டுக்கு நம்ம கட்டுவோம்ல இந்த 2500 ரூபா எக்ஸ்ட்ரா கடன், அதையும் சேர்த்தோம்னா 8750 ரூபா. இந்த 8750 ரூபா மணிக்க நம்ம அந்த 50,000 ரூபா கடனுக்கு கட்டுனோன்னா 5 மாதத்துலேயே அந்த கடன் க்ளோஸ் ஆயிரும். கரெக்ட் தானே? பழைய காசு 1250 ரூபா, நம்ம எக்ஸ்ட்ரா வச்ச 5000 ரூபா, அந்த 50,000 ரூபா கடனுக்கான 2500 ரூபா. இது இவ்வளவுமே நான் எக்ஸாம்பிள். நீங்கள் இதில் வந்து கால்குலேட் பண்ணி உங்கள் கடனை பொறுத்து நீங்கள் மூவ் பண்ணிக்கிறணும். இப்போ 8750 ரூபாயா, இப்போ இந்த 5 மாதத்தில் இந்த கடனை அடைஞ்சிட்டுப்பா. இப்போ ஃபஸ்ட்டு 4 மாதத்தில் அந்த கடனை அடைஞ்சிட்டு 5 மாதத்தில் இந்த கடன் அடைஞ்சிட்டு இப்போ நமக்கு இந்த பெரிய கடன் மட்டும்தான் இருக்கும். இப்போ 3 லட்ச ரூபா கடன் வைப்போமே, 9% வட்டி. ஒரு கார் கடனுக்கே தான் நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. 9% வட்டி. இப்போ நமக்கு அதுக்கு மாதம் மாதம் நம்ம கட்ட வேண்டிய இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 6750 ரூபா. கரெக்ட் தானே? 6750 ரூபா 1.5 வருஷம் நமக்கு கட்டணும். 3 வருஷம் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம 1.5 வருஷத்துக்கு நம்ம கணக்கு பண்ணுவோமே.
இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு நம்ம கட்டின 25,000 ரூபாய் கடனுக்குள்ள 1250 ரூபாயவும், இந்த நம்ம எக்ஸ்ட்ராவை கட்டின 5000 ரூபாயும், அடிஷ்னலாக நம்ம கட்டியிருந்தாலும் 5000 ரூபா அதுவும், இந்த கிரெடிட் கார்டு அமௌண்ட்டுக்குள்ளே 2500 ரூபாயும், இந்த அமௌண்ட்டு எல்லாம் சேர்த்தோம்னா 8750 ரூபா வந்துச்சு இல்லையா? இந்த 8750 ரூபாயும் இந்த 3 லட்ச ரூபா கடனுக்காக நம்ம கட்ட வேண்டிய 6750 ரூபாயும் நம்ம சேர்த்தோன்னா 15,500 ரூபா வருது. இந்த 15,500 ரூபாயும் மந்த்லி ஒரே கடனான இந்த 3 லட்ச ரூபா கடனுக்கு நம்ம கொடுத்தோன்னா இந்த 3 வருஷம் ஓடுறட்டியும் மொத்தமே 1.5 வருஷத்தில் இந்த கடன் அடைஞ்சிரும். இப்போது இப்படித்தான் இந்த முறையை பயன்படுத்தி நம்ம கடன் அடைக்கணும். நம்ம பெரிய கடனை நம்ம மூவ் பண்ணும்போது இந்த சின்ன கடனுக்கான வட்டி சதவீதமும் கூட அது வந்து நம்ம டைமும் சொல்ல முடியாது, சரிதானே? அப்போ நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாருமே சும்மா சின்ன கடன், இது என்ன 25,000 ரூபா தானே, 50,000 ரூபா தானே, இது தானே 3 லட்ச ரூபா கடன், 4 லட்ச ரூபா கடன், 5 லட்ச ரூபா கடன், நம்ம ஃபஸ்ட்டு அதை அடைப்போம், அதுலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நம்ம ஈஸியாக இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எண்ணத்தை நம்ம வச்சுக்கிற கூடாது. அது வந்து நமக்கு எப்பயும் பெனிஃபிட் இல்லை, கடனும் ஈஸியாக சால்வ் ஆகாது. இந்த ஸ்னோபால் டெக்னிக்கை நீங்கள் கடனை அடைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு அடைபடும் எல்லா கடனுமே. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது கடனை வரிசைப்படுத்துதல். கடனை வரிசைப்படுத்துதல்னால் சின்ன கடன்ல இருந்து நீங்கள் கொண்டு வாங்க. சின்ன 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 கடனை ஃபஸ்ட்டு அடைச்சிக்கிட்டு வாங்க. அந்த கடனை அடைச்சிட்டு அந்த அமௌண்டையெல்லாம் சேர்த்து இந்த பெரிய கடனுக்கு கட்டும்போது இந்த பெரிய கடன் ஈஸியாக அடையும். சும்மா கிடைக்கிற அமௌண்ட்டை பூரா பெரிய கடனுக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கே கொடுத்துக்கிருந்தோம்னா இந்த சின்ன கடனுக்கான வட்டி சதவீதமும் சரி, இந்த கடன்காரவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க, இது குறையவே மாட்டாங்க. இப்படி நம்ம அடைக்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக தெரியும். ஒரு கடன் அப்பா நம்ம 4 மாதத்துலேயே இந்த கடனை முடிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். அடுத்து 5 மாதத்துக்குள்ளே முடிக்கும்போது ஆஹா ஈஸியாக முடிச்சிட்டோம்டா, 2 கடனை முடிச்சிட்டோம்டா, அப்போ இன்னும் ஒரு கடன் தான்டா இருக்குது, இதே நம்ம ஈஸியாக அடைச்சிடலாம்டா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்னோபால் டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி கடனை அடைங்க. இந்த மெத்தட் தான் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பர்சனல் ஃபினான்ஸ், அப்புறம் money savings, gold savings, money management, அப்புறம் கடனை எப்படி அடைக்கிறதுக்கான வழி அப்படின்றத நம்ம சேனலில் வீடியோ அடிக்கடி அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போகும்போது மேலே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.